மாமா,
ஏம்மா?
எல்லாரும் பட்டாசு வெடிக்கிறாங்க, எங்களுக்கும் பட்டாசு வாங்கிட்டாங்க. எனக்கும் புஸ்வானம் வேணும், எனக்கும் சங்கு சக்கரை வேணும். எனக்கு சங்கு சக்கரை வாங்கிட்டு வாங்க.
மாமா, எனக்கு குருவி வெடி வாங்கிட்டு வாங்க.
அல்லாவே, நான் என்ன செய்வேன்னு தெரியலையே. நான் ஒரு ஹதீஸ் சொல்கிறேன், அது கேட்டுட்டு உங்களுக்கு வெடி வேணுமா வெடி வேணாமா நீங்களே முடிவு பண்ணிங்க, சரியா?
என்ன ஹதீஸு சொல்லுங்க, கேட்டுக்கிறோம்.
இது மாமா என்ன ஹதீஸ் சொல்ல போதோ?
உண்மையான முஸ்லீம் யாருன்னு உனக்கு தெரியுமா? தன் கையாலையும் தன் வாயாலையும் அடுத்தவங்களுக்கு தொல்லை தராமல் இருக்கிறது தான் உண்மையான முஸ்லீம்.
அதுக்கு என்ன இப்போ?
அதுக்கு என்ன இப்போவா? பட்டாசு வெடிச்சா இப்போ அடுத்தவங்களுக்கு தொல்லை இல்லையா?
என்ன தொல்லை? எல்லாரும் சந்தோஷமாக தானே பட்டாசு வெடிச்சிட்டு இருக்காங்க.
நீங்களே சொல்லுங்க என்ன தொல்லைன்னு. ஒரே தொல்லையா போச்சு.
என்ன தொல்லையா? ரோட்டில் நீங்கள் பட்டாசு வெடிக்கிறப்போ போகிறவங்க வரவங்களாம் பயப்படுறாங்களா இல்லையா? வண்டியில் போகிறவங்களாம் ஆக்சிடெண்ட்டாகவே ஆயிடுறாங்க. மனுஷங்க மட்டும் இல்லாமல் ஆடு மாடு கோழி பன்னி குதிரை எல்லாம் தெரிச்சிக்கிட்டு ஓடுது. இதெல்லாம் உங்களுக்கு தொல்லை இல்லை? உன்னை நான் ஒன்று கேட்குறேன், நீ வெடி வெடிச்சிட்டு இருக்கும் போது சின்ன பிள்ளை, ஹார்ட் பேஷண்ட்டு, வயசானவங்க இவங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி ஆகாதா? உங்ககிட்ட நான் கேட்குறேன், நீ வெடி வெடிக்கும் போது நீ சுவாசிக்கிற காற்று விஷமாக ஆகுதா இல்லையா? நல்லா இருக்கிற வீடு குப்பை காடாக ஆகுதா இல்லையா?
ஆமாம் மாமா, கொஞ்சம் தொல்லையாக தான் இருக்கும், எல்லாத்துக்கும் கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கும்.
கொஞ்சம் டிஸ்டர்ப் இல்லை, ரொம்ப டிஸ்டர்பு தான்.
எல்லாரும் வெடிக்கிறாங்க, ஆசைப்பட்டு கேட்டோம்.
உங்கள் ஆசைக்கு அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தணுமா? அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி தான் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுமா?
அப்போ நாங்கள் என்ன தான் பண்ணுறது?
பட்டாசு வாங்குகிற காசுக்கு பசியாறிட்டு போங்க. ஐஸ்கிரீமு பிஸ்கெட்டு சாக்லேட்டு எல்லாம் வாங்கி தின்னுங்க, அதில் எந்த பாவமும் இல்லை.
ஆமாம் மாமா, சில பேர்லாம் தொல்லை தாங்க முடியாமல் திட்டிட்டு தான் போகிறாங்க.
இதில் இந்த திட்டுலாம் உங்களுக்கு தேவையா? அதையும் தாண்டி வீண் விரயம் செய்பவர்கள் சைத்தானுடைய உடன்பிறப்புகள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான். நீங்களாம் வெடி வெடிச்சிங்கன்னா சைத்தானோட அக்கா தங்கச்சா ஆயிருவீங்க, பரவாயில்லையா?
நல்லா காப்பாத்த நாங்கள் வெடியே வெடிக்கல, ஆளை விட்டுருங்க.
ஜெசா கலா ஆயிரா மாமா.
பாரக்கல்லா ஃபீக்கும். போடி சாக்லேட் வாங்கி சாப்பிடுங்க.
إن المبذرين كانوا إخوان الشياطين وكان الشيطان لربه كفورا.